வழிபாட்டு தலங்களை பாதுகாக்க வலியுறுத்தி தமிழ்நாடு தவ்ஹீத்ஜமாத் அமைப்பின் சார்பில் முஸ்லிம்கள், சிறுவர்கள், பெண்கள் உட்பட ஆயிரக்கணக்கானோர் திரண்டு மத்திய அரசை கண்டித்து கும்பகோணம் தலைமை தபால் நிலையம் முன்பு திரண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் பரபரப்பு. பாபர் மசூதியை அபகரித்தது போல் ஞானவாபி வழிபாடு செய்வதற்கு அனுமதித்ததன் மூலம் ஞானவாபி மசூதியை அபகரிக்க முயலும் மோடி தலைமையிலான மத்திய அரசை கண்டித்து 1991 இயற்றப்பட்ட வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டத்தினை நடைமுறைப்படுத்த கோரி கும்பகோணம் தலைமை தபால் நிலையம் முன்பு தமிழ்நாடு தவ்ஹீத்ஜமாத் தஞ்சை வடக்கு மாவட்ட தலைவர் ஜாபர் அலி தலைமையில் குழந்தைகள், சிறுவர்கள், பெண்கள் உட்பட ஆயிரக்கணக்கானோர் ஒன்று திரண்டு மத்திய அரசுக்கு எதிராக முழக்கமிட்டு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
கனவில் கூட நினைக்காதே, பறிக்காதே, பறிக்காதே, வழிபாட்டு உரிமையை பறிக்காதே, பறிக்காதே, வதைக்காதே, வதைக்காதே, ஜனநாயகத்தை வதைக்காதே. உரிமைத வழிபாட்டு உரிமையடா. வழிபா ஆணவத்தால், ஆட்சி அதிகாரத்தின் ஆணவத்தால் ஆட்டம் போடாதே. புறக்கணிப்போம், புறக்கணிப்போம். பாசிச கும்ப ஆபத்து, ஆபத்து. மதவெறி அரசியல் நாட்டிற்கு ஆபத்து. கோருவதற்கு பட்டா வேண்டாம், பத்திரம் வேண்டாம், சிட்டா வேண்டாம், பட்டா வேண்டாம். மதவெறி மட்டும் போதுமா? சீச்சி வெக்கக்கேடு, தூ தூ மானக்கேடு. மசூதிகளை அபகரிப்பது மானக்கேடு, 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 மானக்கேடு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கீழடி ஆய்வு நடத்த மசூதிகளை மட்டும் ஆய்வு செய்வாயோ? அடங்க மாட்டோம், அடங்க மாட்டோம், பணிய மாட்டோம், பணிய மாட்டோம்.